சரி, இப்ப ரிலையன்ஸு கீழே ஜியோ இருக்கு அவங்களுக்கு.
ம் ஆ
ஓகே, இப்ப ரீசெண்டா கூட கல்யாணம், யாரோட கல்யாணம்?
அவங்களுக்கு ஆ
அனி
முகேஷோட கல்யாணம்.
ஆ முகேஷ் கல்யாணம்.
முகேஷ் கல்யாணம் ஆயிதான் மூணு குழந்தை இருக்குது. எத்தனை கல்யாணம்க்கா
முகேஷோட ambani கல்யாணமா?
ஆ முகேஷோட ambani.
முகேஷோட ambani? இல்ல புரியல எனக்கு. இப்ப நாங்க கூட மோட்டு பட்லு கி ஜோடி.
சூப்பர் ஸ்டார் டான்ஸ் ஆடின வீடியோ பாத்தீங்களா? ஏய்,
தலைவர் சாங்க.
சரி சரி சரி,
கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
Welcome to Zenus Entertainment. இது தெரியாததை தெரிஞ்சுக்கோ.
புரியாததை புரிஞ்சுக்கோ.
இந்தியா ஏழை நாடில் அறிவு, அதோட செல்வத்தெல்லாம் கருப்பு பணமா பதுக்கி வச்சிருக்காங்க. அதனால எவ்வளவு ஏற்றத்தாழ்வு பாரு. Rich get richer, poor get poorer.
தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸ் கொடுங்க, ஓகேங்களா?
பட்டா
ஃபுல்லா வீடியோ பார்க்க ட்ரை பண்ணுங்க, நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம்.
எஸ்.
ஆ ஓகே, இப்போ அந்த கல்யாணம் நடந்துச்சு, சூப்பர் ஸ்டார்லாம் போயிட்டு வந்தாரு. தென் இது அப்ப இது வந்து அவங்க ஃபேமிலியோட இவ்வளவு பெரிய ஒரு ஹிஸ்டரி ஒன்று இருக்கு.
ஏய், அனில் ambani தானே கல்யாணம் ஆச்சு இப்போ? இல்ல ஆமா, mukesh ambani க்கு ஒரு மூணு குழந்தைகள ஒரு குழந்தை கல்யாணம் ஆச்சா? இப்ப யாருக்கு கல்யாணம் ஆச்சு?
ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகுது, கல்யாணம்
ஆச்சா, அவ்வளவுதான்.
இருமணம் சேர்ந்தால் திருமணம், அவ்வளவுதான்.
அந்த திருமணம் செய்ய ஐயாயிரம் கோடி செலவு செய்யப்பட்டது.
ஒரு திருமணத்துக்கு ஐயாயிரம் கோடியா?
ஐயாயிரம் கோடியா?
ஆமாண்டா ஆமாண்டா, நானும் ரீசெண்டா பார்த்த ஒரு மீம் ஒண்ணு போட்டிருந்தாங்க. என்னன்னா, அந்த மேரேஜ் செய்ய மேரேஜ் இது பண்றதுக்கு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணாங்களாம். இந்தியாவோட மொத்த பாப்புலேஷனே நூத்தி நாற்பத்தோரு கோடி தானா. ஆளாளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுத்துருந்தா கூட பேலன்ஸ் அமௌண்ட்ல நல்லா பண்ணிருக்கலாமே, எல்லாரோட பாவர்ட்டியும் போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்தாங்களா. கொஞ்சம் லைட்டா அரசியல் மாதிரி தான் இருக்கும் இது.
பட் ஆனா இல்ல பரவாயில்ல, எல்லாத்தையும் பேசுவோம், அரசியலும் பேசுவோம், தப்பு
கரெக்டா தானே, நல்லா தானே.
அதை பத்தி பேசுவோம்.
கிடையாது.
என்ன நினைச்சீங்க? இவரும் ஒரு கட்சியில வந்து பொதுப்பணித்துறையில
அடி வாங்கி விட்டு உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பொதுப்பணித்துறைன்றது வேறடா.
நிறுத்துவோம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான் அடுத்த டாபிக்கே வரேன். இப்ப ரீசெண்டா ஒரு இஷ்யூஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு தெரியுமா? கரண்ட் பில்.
தமிழக வெற்றி கழகமா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இப்ப வந்து கரண்ட் பில் வந்து இப்ப திடீர்னு மறுபடியும் ஏத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க நீங்க யங்ஸ் யங்ஸ்டர், அப்ப நானும் யங்ஸ்டர் தான், இருந்தாலும் என்னோட சின்ன வயசுல இருக்கு.
Note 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 the point.
ஏ அவங்க எந்த யங்ஸ்டர்,
அவர் எக்ஸ்டர்னல்
எஸ்,
நம்ம யங்ஸ்டர்.
இருபத்தி ஏழா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்லையா?
அதை என்ன சொல்ற, அதை ஏன் சொல்ற?
அத வீட்டுல போட்டுருங்க.
அவ்வளவுதான். என்ன ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு அது அது எப்படி இருக்கு? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எதனால அவங்க ஏத்துறாங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. நான் கரண்ட் பில் கட்டாததுனால எனக்கு அது தெரியல.
எனக்கும் தெரியல.
அப்ப நான் மட்டும் போயிட்டு கரண்ட் பில் கட்டிட்டு வரேனாடா?
சரி, இப்ப இப்போ
ஆஹ் இப்ப யோசிச்சு பாரு,
இல்லடா, இன்னொரு விஷயம் என்ன மேட்டர்னா, இப்பதான் ரீசெண்டா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி கரண்ட் பில் ஏத்துனாங்க.
ஆ
ஒரு அமௌண்ட்ல இருந்து ஒரு அமௌண்ட் ரைஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நான் ஃபர்ஸ்ட் நான் கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கேன், அதனால
ஆ
அதாவது
எனக்கு தெரியும்.
ஆ
ஒரு லெவன் தௌசண்ட் யூனிட்ஸ் மேல போச்சுன்னா ஒரு யூனிட்டுக்கு லெவன் ருபீஸ்ன்ற மாதிரி கணக்கு போட்டு பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி கம்மியாயிருச்சு, அதுக்கப்புறம் ஏறிச்சு.
ஆ ஏறிடுச்சு.
லெவன் ருபீஸ்ன்றதே ஏத்தன அமௌண்ட் தான்.
பொதுவா இந்த தொழில்லாம் பண்றவங்களுக்கு லெவன் ருபீஸ் தான் பேசிக்.
கமர்ஷியல் கமர்ஷியல் பண்றவங்களுக்கு அது, ரெசிடென்ஷியல் பண்றவங்களுக்கு கம்மி வரும்.
கமர்ஷியலுக்கு ஆ ஆ six rupees something unit.
ஓகேவா? But seven rupees six to eight rupees தான் வரும்.
ஆ
ஓகேவா? அப்படி இருக்கும்பொழுது இப்போ ரீசெண்டா மறுபடியும் நானூறு யூனிட் யூஸ் பண்ணா நாலு ரூபாய் அறுபது காசு இருந்த இது வந்து இப்போ நாலு ரூபாய் எண்பது காசு ஆக்கியிருக்காங்க.
ம் ஆயிடுச்சு. Twenty five to fifty five paise வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் பைசா கிட்ட இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்கு.
ம்
ஸோ இது எப்படி இருக்குன்னா,
இது எப்படி இருக்கு தெரியுமா? விலைவாசி ஏத்துன மாதிரி.
விலைவாசி ஏறுது.
அது எப்பயுமே தான் இருக்கும்.
நான் இன்னொரு மேட்டர் சொல்றேன், இது இதுல இன்னும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியல் கொண்டு வரேன். விலைவாசி எல்லாம் ஏறுது, எல்லாமே பண்றாங்க. இப்போ ஒரு கிலோ வெங்காயம் எவ்வளவு விற்குதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் வெங்காயம் வாங்கல.
ஏன்னா அறுபது ரூபா சம்திங்.
அறுபது ஆ அறுபது
எழுபது ரூபாய், அறுபது ரூபாய், ஐம்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய் விற்கிறதுன்னு வச்சுக்கோ. எல்லாமே இருக்குது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி முப்பது ரூபாய், நாற்பது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சம்பளம், பொதுவான சம்பளமே பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் இருந்திருக்கும்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்.
இப்பயுமே பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம்.
ஸோ அப்ப அப்ப
ஸோ வாழ்வாதாரம் என்ன ஆகுது?
அதாவது
விலைவாசிகள் உ- உயர்வு இருக்கிற அது மாதிரி வந்து வேலைகள்ல சம்பள உயர்வு ரொம்பவே நிறைய பேருக்கு இல்லை. ஸோ இன்னமும் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்புன்ற ஒரு திட்டம் இல்லாதமலே இருந்துட்டு இருக்கு. ஸோ அவ அவங்க அவங்களுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றத பட்சத்தை இல்லாம ஏதாவது பண்ணி லைஃப் ரன் பண்ணணும், ஆஹ் வீட்டை பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு ஒரு, அது ஆம்பளையா இருக்கட்டும் இல்லை அது கேர்ளா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிள் ஷோல்டர் மேல தாங்கி விட்டு, ஸோ அதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு பிடிக்குதோ பிடிக்கலோ வேற வழி இல்லாம ஆஹ் ந- ஆஹ் நிறைய விஷயங்கள்லாம் சகிச்சுக்கிட்டு ஸோ சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல சில பேர் பிடிச்ச விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிச்சு பேக் போனா இருக்கிறாங்க. ஆஹ் சில பேர் வந்து பிடிக்காத வேலையை போய் அவங்க குடும்பத்துக்கே ஒரு பேக் போனா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இளைஞர்களுக்கு எல்லாருமே எ- ஆஹ் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஆஹ் நான் வந்து ரொம்ப ம், வணக்கம் சொல்லிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன- ஏன்னா என் மனசார சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு ஒரு வகையில ஒரு ஒரு பேட்டர்ன்ல நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம்.
இப்போ
ஸோ இப்போ நீங்க காலேஜ் போயிட்டு இருக்கீங்க. ஸோ முடிச்சுட்டு நீங்க வெளியில வந்து ஆஹ் சமூகத்துல வாழ்றப்ப நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய
சேலஞ்சஸ்
சேலஞ்சஸ்லாம் உண்மையிலேயே அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுக்கு பி ப்ரிப்பேர். ஸோ என்ன பண்ணணுன்றதை தெளிவா பண்ணுங்க. ஸோ நமக்கு நாம இருக்கிறோம்.
Boomer boomer uncle, come on come on uncle.
Yes.
Hi
தத்துவம் மாதிரியோ இல்ல ஒரு அட்வைஸ் மாதிரியோ அப்படிலாம் கிடையாது. நம்ம ஏபிஜே ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஆஹ் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளால மட்டும்தான் நம்ம நாட்டை உயர்த்தி கொண்டு போக முடியும்.
எத்தனை?
முடியும்.
ஸோ அதுக்கான வேவை நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவுல ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ, போய் கண்டினியூ பண்ணு.
நன்றி.
ஸோ இந்த இடத்துல இதை பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நியூஸ் சேனல் இல்ல, ஐயோ
என்னப்பா
பெரிய கருத்தூசி போட்டான் உள்ள பூந்து அப்படியே நரம்பு பட்டச்சு அப்படியே ஹார்ட் குத்தி குத்தி குத்தி
குத்தி குத்தி குத்தி குத்தி குத்தி குத்தி குத்தி வரவல ரத்த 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 ரத்தம்.
இது வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ ஜென்ரலா இருக்கிறப்ப ஸோ இப்ப யாரும் நம்மளை வந்து பாராட்ட இல்லடா, யாரும் நம்மளை வந்து இப்ப பாராட்ட போறது இல்ல.
திடீர்னு சீமான் மாதிரி பேசுற, திடீர்னு சீமான் மாதிரி பேசுற.
சோ நம்மளே நாம நிறைய பேக் போனல எல்லாத்தையும் நம்மளே தாங்கிக்கிறோம் அப்படின்றப்ப நம்ம நாமளே thanks பண்ணலன்னா எப்படி
கரெக்ட் தான்.
ஒரு மனிதர்களுக்கிடையே அந்த இணக்கம் என்பது.
sir புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் கொண்டு வந்தோம். ஏன்னா ஆஹ் இப்ப இந்த மாதிரி கரண்ட் பில் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கிறப்ப ஆஹ் ஒரு ஒரு நேரத்திலையும் ஒரு ஒரு வாட்டி இப்படி ஏறிக்கிட்டே இருக்கிறப்ப சம்பள உயர்வு இல்லாத பட்சத்தில் மிடில் கிளாஸ் தரமா இருக்கட்டும் இல்ல ஹையர் கிளாஸ் தரமா இருக்கட்டும்னா ஏன் செலவு பண்றோம், எதுக்கு செலவு பண்றோம்ன்ற மாதிரி இல்லாம ஆஹ் எதுக்காக இது ஏறுது, ஏன் இதை இவ்வளவு ஏத்தணும், அப்ப மின்சாரம் என்ன நம்ம நாட்டுல வந்து தடைபாடுகள் அதிகமா இருக்கா, அப்படி ஆஹ் இல்ல கரண்ட் நம்ம எதுல இருந்து உற்பத்திகள் ஆஹ் கம்மியா இருக்கா ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால் நீ ரேட் ஏத்துறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கும்.
போதும் போதும்ன்றாங்க.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெருசா ஈடுபா உடன்பாடே இல்லைதான் எனக்கு.
உடன்பாடு.
ஏன்னா இப்ப ஏத்திட்டு போற ஒரு விஷயத்துல வந்து திருப்பி திருப்பியும் ஒரு விஷயம் ஏத்திக்கிட்டே இருக்கிறப்ப அதுக்கான சூழ்நிலையும் அதுக்கான சம்பள உயர்வும் வந்து இந்த கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணிச்சுன்னா ஸோ சமாளிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமே அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஓகேங்களா?
ஒரு ஒரு இந்திய குடிமகனா என்னோட கேள்வியை எடுத்து வைக்கிறீங்களா?
தாராளமா எடுத்து வைக்கலாம். இப்ப நான் எப்படி எடுத்து வைக்கிறேனோ அந்த மாதிரி நீயும் எடுத்து வைக்கலாம், நீயும் எடுத்து வைக்கலாம்.
ம். சரி, இதுக்கான பதிலா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
ஓகேவா?
மேபி இருக்கலாம், ஒரு இன்ட்யூஷன் தான். ஆஹ் இங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறது அவங்க தான் அதிகம்.
செய்யறவங்க நினைக்கிறவன் தான் அதிகம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து என் லைஃப் செட்டில் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தவிர்த்து, நான் ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டரை தாண்டி அதை உடைச்சு பேரியரை கொண்டு வந்து நான் ஒரு பிஸ்னஸ் முடிவு பண்ணி நான் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறேன், ஒரு பத்து ஃபேமிலி நான் ரன் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற பீப்புள் கம்மி. இங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற முக்கால்வாசி மனிதர்கள் வந்து என் லைஃப் செட்டில் ஆயிடுச்சு, நான் இஎம்ஐ வாங்கினேன், காசை வாங்கினேன், கடனை கட்டினேன், காசை வாங்கினேன், கடனை கட்டினேன், இல்ல எக்ஸ்ட்ராவா காசு இருந்தாலும் என் பசங்களுக்கு சேர்த்து வைக்கிறேன்னு நினைக்கிறவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. அவங்கள தப்புன்னு சொல்ல வரல. அங்க முடிஞ்ச சில பேர் அவங்களால நிறைய பிசினஸ் எல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து இறங்கி பண்ணாங்க அப்படின்னா, ஆஹ் எனக்கு தெரியல, நான் எங்கேயோ படிச்ச ஞாபகம் எனக்கு இருக்கு. சைனால பதினேழு பேருக்கு ஒருத்தர் பிசினஸ் பண்றாங்க, இந்தியால பதினாலாயிரம் பேருக்கு சம்திங் ஒருத்தர் தான் பிசினஸ் பண்றாங்க. அப்போ இந்த டிஃபரன்சியேஷன் பாருங்க. சோ ஒருத்தனுக்கு ஒருத்தனால ஆயிரம் பேருக்குலாம் வேலை கொடுக்க முடியாது. இப்போ ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல அதிகமா இருக்கிறது அவங்க தான்.
கண்டிப்பா.
ஓகேவா? இப்போ கூட்டமா சேர்ந்து நெய்யறது, மிஷினரிஸ் ஒர்க் பண்றது, டைலரிங் ஒர்க் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், திருப்பூர் சைட்லாம் போனா அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இன்னும் அதிகபட்சமா ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்க முடியும்.
ஆமா.
அதுக்கு மேல அவன் கொடுக்கணும்னா லைசன்ஸ் வாங்கணும், அந்த அப்ரூவல் இந்த அப்ரூவல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே ஜாஸ்தி.
ஆஹ் ஸோ நம்ம நம்ம சட்ட நம்ம மக்களு ஆஹ் நம்ம சட்டத்துல இருக்கிற சில விஷயங்களை பார்த்து பயந்தே எதுவுமே முற்படாம இங்க போய் அலையணும், இங்க போய் பண்ணணும், எதுக்கு இவன் இதை கேட்பான், அவன் அதை கேட்பான் அப்படின்ற ஒரு பட்சத்துல இருக்கும். ஆனா உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? அப்படி பார்த்தோன்னா நானும் அந்த இந்தியால எவ்வளவு பேர் சொன்னேன், பதினாலாயிரம்
ஆயிரத்தி நானூறு பேர் நினைக்கிறேன்.
ஆயிரத்தி நானூறு பேர்ல அந்த ஒரு ஆள் தான்றப்ப அப்ப அந்த ஆயிரத்தி நானூறு பேர்ல நானும் ஒருத்தன் தான்.
நான்லாம் யார் தெரியுமா? ஆயிரத்தி ஒருவன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இதை அவாய்ட் பண்ணிடலாம் நம்ம.
ஏய் அதுதான் அதான் பேசுனேன்.
ம்
விட்றா.
இல்ல இல்ல
கண்டுக்காம இருக்கு சார்.
அவ்வளவுதான், விட்டுருங்கடா, அவன் கிடக்குறான்டா வண்டி போக சொல்லுங்கடா அவனை தயவு செஞ்சு.
ஏய் சேனல் விட்டா நானு
கேமரா வச்சுட்டானா?
ஏய் போடா.
கீழே வாடா. தம்பி வரிசையில் வாருங்கள்.
நான் நேர்ல போய் பாத்துக்கிறேன்டா. நான் அது ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா நான் போய் பாத்துக்கிறேன்டா.
சரி விடுங்க, சீரியஸ் கண்டென்ட்ல ஒரு காமெடி தரேன்னு சொல்லி வந்தாரு இவரு.
என்ன, இப்போ ஒரு ஆயிரத்தி நானூறு பேர்ல ஒருத்தன் இருக்கிறான்னா அப்ப அந்த ஆயிரத்தி நானூறு பேர்ல நானும் ஒருத்தன் தானே. எப்படி தெரியுமா?
ம்
சேனலுக்கு உங்க ரெண்டு பேரையும் ஷோ கொடுத்து வேலை வச்சிருக்கேன்ல.
அந்த ஷோக்கு டைரக்டர்
அதனாலதான் நான் ஆயிரம் பேர்ல ஒருத்தன் சேனலுக்கு மூணு பேர் கொடுத்துருவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால், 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 அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.